ஒரிசாவிலிருந்து வித்தியாசாகரர் என்ற பெரும் புலவர் ஒரு நாள் கிருஷ்ண தேவராயருடைய அரசவைக்கு வந்தார். உலகப்புகழ் பெற்ற சமஸ்கிருதப் புலவர் அவர், பல சிறந்த பட்டங்களைப் பெற்றிருந்தார். உலகம் முழுவதும் சுற்றுப் பயணம் செய்து, ஆங்காங்குள்ள புலவர்களுடன் வாதிட்டு வென்று, திக்விஜயம் செய்து வந்தார் வித்தியாசாகரர். வித்தியாசாகரை கிருஷ்ணதேவராயர் வரவேற்று உபசரித்து அமரச் செய்தார். வித்தியாசகரர் மன்னருக்கு வணக்கம் தெரிவித்து, மன்னர் பெருமானே! தங்களுடைய கீர்த்தி எங்கும் பரவி இருக்கின்றன. தங்கள் புகழையும் பெருமையையும் காப்பாற்றக் கூடிய சிறந்த புலவர்கள் தங்கள் அவையில் இருப்பார்கள் என நம்புகிறேன். அவர்களுடன் வாதிட்டு என்னுடைய புலமையைத் தங்களுக்கு நிரூபித்துக் காண்பிக்க விரும்புகின்றேன். என்னுடன் வாதிடுவதற்கு உங்கள் அரசவைப் புலவர்களில் யாராவது தயாராக இருக்கிறார்களா? என்று கேட்டார். பெரும் புலவரே, எமது சபையிலே கற்றறிந்த பெரும் புலவர்களுக்கு எந்தக் காலத்திலும் பஞ்சமில்லை. இன்றும் எமது சபை கற்றவர்களை நிரம்பப் பெற்றதாகத்தான் உள்ளது. ஆகவே நாளையே எமது சபைப் புலவர் ஒருவர் தங்களிடம் வாதிடுவார் என்று மன்னர் மொழிந்தார். வித்தியாசாகரர் மிகவும் மகிழ்ச்சியாக, மன்னர் பெருமானே, தங்கள் சபையிலே கற்றறிந்த புலவர் பலர் இருக்கலாம். ஆனால், என்னுடன் வாதிட்டு என்னை வெற்றி கொள்ளப் புலவர் ஒருவர் இருப்பார் என்று நான் நம்பவில்லை. உலக முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து பல புலவர்களை சந்தித்து வருகிறேன். எவரும் என்னுடன் வாதிடத் துணியாமல், என் கல்விக்கும் திறமைக்கும் அடிபணிந்து விடுவது வழக்கம். ஆகவே, உங்கள் புலவர்களுடன் நன்றாக கலந்துரையாடி அவர்கள் என்னுடன் வாதிடத் தயாரா என்று விசாரித்து விடுங்கள். வாதிட்டு என்னிடம் தோல்வியடைந்து அவமானப் படுவதைவிட, முதலிலேயே அவர்கள் என்னிடம் அடிபணிந்து தோல்வியை ஏற்றுக் கொண்டால், விஷயம் பிறருக்குத் தெரியாமல் போய்விடும். தங்களுக்கும் அவமானம் ஏற்படாது என்றார். வித்தியாசாகாரின் ஆணவம் பிடித்த பேச்சு கிருஷ்ணதேவராயருக்கு ஆத்திரத்தையே அளித்தது. திட்டமிட்டே அவர், தம்மை அவமானப்படுத்தும் நோக்கில் பேசுகிறார் என்பதைப் புரிந்து கொண்டார். மன்னர் கம்பீரமான குரலில் வித்தியாசாகரை நோக்கி, பெரும் புலவரே! ஒரு புலவருக்குள்ள உண்மையான பெருமை, தமக்கு நிகரான மற்றொரு புலவருடன் வாதாடி வெற்றி பெறுவதில்தான் உள்ளது. பிறர் அறியாமல் எதிரியை மடக்கி அச்சுறுத்தி மன்னிப்பு கேட்க வைப்பதில் ஒரு பெருமையும் இல்லை. நமக்குள் திரை மறைவு வேலையே வேண்டாம்.
நாளை எனது அரசவையிலே, எமது அரசவைப் புலவர்களில் ஒருவர் உம்முடன் வாதிடுவார். வாதிடுவார் என்று மட்டுமே நான் கூறவில்லை. வாதில் எமது புலவர் உம்மை வெற்றி கொள்ளவும் செய்வார் என்று கூறினார். அப்படி ஒரு முயற்சியை உமது புலவர் மேற்கொள்வதைப் பற்றி எமக்குச் சற்றும் ஆட்சேபணையே இல்லை. ஆனால் வெற்றி பெறுவது யார் என்பதை நாளை பார்த்து விடுவோம் என சிரித்துக் கொண்டே கூறினார் வித்தியாசாகரர். மன்னர் வித்தியாசாகரர் தங்கி இருப்பதற்கு வசதியான ஏற்பாடுகளைச் செய்தார். வித்தியாசாகரர் சென்ற பிறகு நாளை அவரை சமாளிப்பதற்கு வழிவகைகள் என்ன என்பதைப் பற்றி அரசவைப் புலவர்களோடு கலந்து ஆலோசித்தார். மன்னரின் அரசவைப் புலவர்களாக அப்பொழுது பெத்தண்ணா, திம்மண்ணா, வீரண்ணா என்ற மூன்று பேர் இருந்தனர். மன்னர் அவர்களை நோக்கி, என்ன புலவர்களே! நாளை வித்தியாசகாரருடன் போட்டியிட உங்களில் யார் தயாராக இருக்கிறீர்கள்? என்று கேட்டார். மூன்று புலவர்களும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்துக் கொண்டனரே தவிர மன்னரின் வினாவிற்கு விடையளிக்கவில்லை. என்ன புலவர்களே, என்ன யோசனை செய்கிறீர்கள்? வித்தியாசாகரர் உங்களை மட்டுமல்ல என்னுடைய மதிப்பையும் பெருமையையும் கூட சவாலுக்கு இழுக்கும் விதத்தில் பேசியிருக்கிறார். இது உங்கள் பிரச்சினையாக மட்டுமின்றி என்னுடைய மானப் பிரச்சினையாகவும் ஆகிவிட்டது. அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை தெளிவாகக் கூறுங்கள் என குரலிலே சினம் பிரதிபலிக்கக் கூறினார். அரசவைப் புலவர்களிலே மூத்தவரான பெத்தண்ணா தயக்கத்தோடு எழுந்து, மன்னர் பெருமானே! நமது அவைக்கு வந்த எத்தனையோ புலவர்களுடன் எதிர்த்து வாதிட்டு நாங்கள் வெற்றி காணவில்லையா? வித்தியாசாகரர் சமஸ்கிருத மொழியில் கரை கண்டவர். உலக நாடுகளின் மொழிகள் பலவற்றில் புலமை பெற்றவர். அதனால் அவருடன் வாதிடுவது பற்றி யோசிக்க தயக்கமாக இருக்கிறது என்றார். அப்படியானால், நீங்கள் மட்டுமன்றி நானும் நாளை வித்தியாசாகரரிடம் மண்டியிட்டு தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டியதுதான். அப்படித்தானே? என்று மன்னர் கூச்சல் போட்டார். அமைதியாக அமர்ந்திருந்த தெனாலிராமன் ஆவேசம் வந்தவன் போல எழுந்து நின்றான். மன்னாதி மன்னா, என்ன வார்த்தை கூறிவிட்டீர்கள்? கேவலம் ஒரு அயல் நாட்டுப் புலவரிடம் தாங்கள் தோல்வியை ஏற்றுக்கொள்வதா? என்று கேட்டான். தகுதியற்றவர்களை அரசவைக்கு நியமித்த தவறுக்காக வித்தியாசகரருக்கு அடிபணிந்துதான் பிராயச்சித்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று சீறி விழுந்தார் மன்னா. மன்னர் பெருமானே!
என்னை ஒரு பொருட்டாக எண்ணி தாங்கள் அனுமதியளித்தால், நான் வித்தியாசாகரருடன் மோதி வெற்றி பெற்று, தங்கள் பெருமையையும் புகழையும் மேலும் உயர்த்துகிறேன் என நம்பிக்கையூட்டும் குரலில் உற்சாகத்துடன் மொழிந்தான் தெனாலிராமன். மன்னரின் முகம் பிரகாசமடைந்தது. தெனாலிராமா! வித்தியாசகாரை வெல்ல முடியும் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறதா? என்று கேட்டார். மன்னர் அவர்களே, நம்பிக்கை இல்லாவிட்டால் நான் உங்களிடம் பேசுவேனா? என்று விடையளித்தான் தெனாலிராமன். மறுநாள் அரசவை கூடியது. வித்தியாசாகரர் ராஜ நடை நடந்து வந்து தமது ஆசனத்தில் கம்பீரமாக அமர்ந்தார். மன்னர் அவர்களே! என்னுடன் வாதிட முன் வந்திருக்கும் புலவர் யார்? என்று கேட்டார். மன்னர் தெனாலிராமன் முகத்தைப் பார்த்தார். தெனாலிராமன் ராஜ கம்பீரத்துடன் எழுந்து, புலவரே! உம்மை மண்டியிட வைக்க இருக்கும் மன்னர் கிருஷ்ண தேவராயரது அரசவைப் புலவனான தெனாலிராமன் நான்தான் என்று கூறிவிட்டு அட்டகாசமாகச் சிரித்தான். வித்தியாசாகரர் அவனை முறைத்துப் பார்த்துவிட்டு, நமது போட்டியை ஆரம்பிக்கலாமா? என்று கேட்டார். தெனாலிராமன் அவரை நோக்கி, புலவரே, நமது போட்டியை ஆரம்பிக்கலாமா? என்று கேட்டார். அதற்கு முன்னர் வித்தியாசாகரை, உமக்கிருக்கிற இலக்கிய அறிவை நான் சோதிக்க விரும்புகிறேன் என்று கூறிவிட்டு பட்டுத் துணியால் சுற்றப்பட்ட ஒரு மூட்டையை எடுத்து முன்னால் வைத்தான். என்ன இது? என வித்தியாசாகரர் கேட்டார். இது உலகப் பிரசித்தி பெற்ற இலக்கியமான திலகாஷ்ட மகிஷ பந்தனம் என்றான். திலகாஷ்ட மகிஷ பந்தனம்? என திகைப்போடு கேட்டார் வித்தியாசாகரர். இந்த இலக்கியப் பெருநூலைப் பற்றி நீர் அறிய மாட்டீரா? என்று தெனாலிராமன் ஏளனமாகக் கேட்டான். என்னிடமும் இந்த இலக்கிய நூல் உள்ளது என்று பொய்யாகச் சொல்லி வைத்தார் வித்தியாசாகரர். அப்படியானால் இந்த இலக்கியத்தை அடிப்படையாக வைத்தே விவாதிப்போம் என்றான் தெனாலிராமன். புலவரோ, திடீரென, உடல் நிலை சற்று பாதித்திருக்கிறது. இன்று என்னால் உற்சாகமாக வாதிட முடியாது. நாளை நாம் இருவரும் வாதிடலாமே என்றார். வித்தியாசாகரர் அடங்கிய குரலில். தெனாலி ராமன் ஒப்புக் கொண்டான். மறுநாள் காலை அரசவை கூடியபோது வித்தியாசாகரர் வரவில்லை. பணியாளரை, அவர் தங்கியிருந்த விடுதிக்கு அனுப்பி, அவரை அழைத்து வரச் சொன்னார் மன்னர். இரவோடு இரவாக அவர் ஊரைவிட்டே ஓடிப்போய் விட்டதாக பணியாளர்கள் வந்து தகவல் கூறினர்.
மன்னர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தெனாலிராமனிடம் வாதிட அஞ்சிய வித்தியாசாகரர் ஓடிவிட்டார் என்பதை மன்னர் உணர்ந்து கொண்டார். தெனாலிராமா! நீ ஏதோ இலக்கியத்தைப் பற்றிச் சொன்னாயே அது என்ன? என்று மன்னர் கேட்டார். தெனாலிராமன் மூட்டையைப் பிரித்துக் காண்பித்தான். அதில் கொஞ்சம் எள், விறகு, எருமை மாடு கட்டும் கயிறு ஆகிய மூன்றும்தான் இருந்தன. தெனாலிராமன் விளக்கம் சொன்னான். மன்னவா, எள்ளுக்குத் திலகம் என்று ஒரு பெயர் உண்டு. காஷ்டம் என்றால் விறகு, மகிஷபந்தனம் என்றால் எருமை மாடு கட்டும் கயிறு என்று அர்த்தம். இந்த மூன்றையுந்தான் பட்டுத் துணியால் சுற்றி வைத்து இருந்தேன். இதை உண்மையாகவே ஓர் இலக்கிய நூல் என எண்ணிக் கொண்டு புலவர் ஓடிப் போய் விட்டார். மன்னரும் பிறரும் தம்மை மறந்து கலகலவென சிரித்து தெனாலிராமனைப் பாராட்டினர்.